சுக்ராச்சாரியர் தெய்வங்களுக்கு எதிராக அசுரர்களை பயன்படுத்தி பழிவாங்கினார். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக ஒருவருக்கு ஒருவர் எதிராக போர் நடத்தி வருகின்றனர். விஷ்ணு, ருத்ரன், சக்தி மற்றும் ஸ்கந்தர் ஆகியோர் தர்மத்தை நிலைநிறுத்த அசுரர்களுடன் போராடினார்கள். ஆனால் அசுரர்கள் யார்? கஷ்யபரும் அதிதியும் பெற்ற பிள்ளைகள் ஆதித்யர்கள் அல்லது தேவர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். கஷ்யபரும் திதியும் பெற்ற பிள்ளைகள் தைத்தியர்கள், அசுரர்களின் ஒரு குலமாகும். கஷ்யபரும் தனுவும் பெற்ற பிள்ளைகள் தானவர்கள், அசுரர்களின் மற்றொரு குலமாகும். கஷ்யபரும் கற்றுவும் பெற்ற பிள்ளைகள் நாகர்கள். அசுரர்களின் பிரிவுகளில் தைத்தியரும் தானவரும் சப்த சிந்துவிலிருந்து நீக்கப்பட்டனர். தைத்தியர்கள் பர்ஷியா, சுமேரியா, மிஸ்ரம் மற்றும் வடக்கு ஆப்பிரிக்க பிரதேசங்களில் குடியேறினர். கஷ்யப சமுத்திரம், காஸ்பியன் கடல், அசுரர்கள் அவர்களுடைய தந்தையான கஷ்யபரின் நினைவாக உருவாக்கப்பட்டது. தானவர்கள் கஷ்யப சமுத்திரத்தின் மேற்கிலிருந்து அட்லாண்டிக் பெருங்கடல் வரை, வடதுருவம் முதல் மத்திய தரைக்கடல் வரை குடியேறினர். சுக்ராச்சாரியர் யார்? சுக்கிராச்சாரியர் மகாமுனிவர் பிருகுவின் மகனும் காவியமாதாவின் மகனும் ஆவார். தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கிடையே நடந்த ஒரு போரில் அசுரர்கள் தோல்வியடைந்து பிருகு முனிவரின் ஆசிரமத்தில் காவியமாதா, சுக்கிராச்சாரியரின் தாயார், முன்னிலையில் தஞ்சமடைந்தனர். காவிய மாதா ஒரு அற்புதமான பத்திவிரதையாக இருந்ததால் தேவர்கள் அசுரர்களை தாக்க முடியவில்லை. விஷ்ணுவின் சக்கராயுதம் காவிய மாதாவையும் அசுரர்களையும் அழித்தது. இதனால் சுக்ராச்சாரியர் வெகுளி அடைந்து விஷ்ணுவுக்கு மனிதராக மூன்று முறை பிறந்து துன்பப்பட வேண்டும் என்று சாபமிட்டார். இந்த சாபத்தை விஷ்ணு பரசுராமர், ராமர், கிருஷ்ணர் என்ற அவதாரங்களில் பூர்த்தி செய்தார். வாமனாவதாரத்தின் போது மகாபலியின் தரைக்கு வாமன் அர்ப்பணிப்பதை தடுக்க முயன்ற சுக்ராச்சாரியர் தாமரை குழியில் தேனியாக மொத்தை மூடியார். வாமன் ஒரு தர்பா புல்லால் அந்த வழியை திறந்தார். அதனால் சுக்கிராச்சாரியரின் ஒரு கண் காயமடைந்தது. அதன் பின்பு சுக்ராச்சாரியர் விஷ்ணுவுக்கு கடுமையான எதிரியாக ஆனார். சுக்ராச்சாரியர் ருத்ரனை தியானம் செய்து தீவிர தவம் புரிந்தார். அவர் மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இது இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வல்லது. தேவர்களின் குரு யார் என தீர்மானிக்கும் போட்டியில் ப்ருஹஸ்பதியும் சுக்கிராச்சாரியரும் தங்களின் திறன்களை வெளிப்படுத்தினர். தேவர்கள் சுக்ராச்சாரியர் அதிக திறமையானவர் என்றாலும் ப்ருஹஸ்பதியை தேர்ந்தெடுத்தனர். இதனால் சுக்ராச்சாரியர் மிகுந்த கோபம் அடைந்து தன்னாகவே அசுரர்களின் தரப்பில் சேர்ந்தார். அடுத்த மூன்று உலகங்களிலும் பூ, புவர், சுவர் சுக்ராச்சாரியர் அசுரர்களுக்கு ஆதரவாக தேவர்களுக்கு எதிராக போராட முடிவு செய்தார். சுக்ராச்சாரியர் மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தின் மூலம் இறந்த அசுரர்களை உயிர்ப்பித்தார்.
வைவஸ்வத மனுசப்த சிந்து பிரதேசத்திலிருந்து அனைத்து வேதத்திற்கு மாறான மக்கள் பிரிவினரையும் வெளியேற்றினார். அசுரர்கள் பொதுவாகவே வேதத்திற்கு மாறானவர்கள், அதேசிகள் அல்ல. சிந்திய மலையடிவாரத்திற்கு தெற்கே குமேரு வரை குடியேறினர். இது சுக்கிராச்சாரியருக்கு மிகவும் துயரமளித்தது. அதனால் அவர் தனது சீடரான ஜரதுஸ்திரரை அசுரர்களின் ஆன்மீக வழிகாட்டியாக நியமித்தார். ஜரதுஸ்திரர் ஆரியாயானா பர்சியா பகுதிக்கு சென்று ரிக்வேதத்தை எதிர்மறையாக எழுதினார். அதில் தேவர்கள் தீயவர்களாகவும் அசுரர்கள் நல்வழியில் உள்ளவர்களாகவும் வர்ணிக்கப்பட்டனர். இந்த எழுத்து ஜெண்டா வெஸ்தா என பர்சியாவில் அழைக்கப்பட்டது மற்றும் ஜரதுஸ்திரர் ஜரோஸ்டர் என பெயரிடப்பட்டார். சுக்ராச்சாரியர் கடைசியில் ஒரு தேவரும் இருந்து விடாமல் தொடர்ந்து எதிர்மறை தேவர்களுக்கு எதிரான மதங்களை உருவாக்குவேன் என கத்தியார். அசுரர்களும் மனிதர்களும் சேர்ந்து சுக்ராச்சாரியரின் தத்துவத்தை பின்பற்றினர் மற்றும் முதல் தேவர்களுக்கு எதிரான மதத்தை உருவாக்கினர். அதற்கு ஜரோஸ்ட்ரியனிசம் அல்லது ஃபர்ஷி என பெயரிடப்பட்டது. ஆரியாயானாவில் உள்ள ஜரோஸ்ட்ரியன் சில பண்டிதர்கள் சுமேரியாவில் யூத மதத்தை உருவாக்கினர். இது சிறு வேறுபாடுகளை கொண்டது. அசுரர்கள் தீவிர சிவ பக்தர்கள், ஆனால் பொருட்சார்ந்த வாழ்க்கையை அனுபவிக்க முனைவார்கள். குருக்ஷேத்திர போரின் போது கௌரவர்கள் அசுர அரசர்களின் பக்கம் நின்றனர். ஏனெனில் அவர்களது தாயார் காந்தாரி காந்தார தேசத்தைச் சேர்ந்தவர். கந்தார் காந்தாரி நாட்டின் பகுதி மற்றும் துரியோதனன் காளி புருஷனின் மறுபிறவி தீயதனத்தின் அடையாளமாக இருந்தார். பாண்டவர்கள் மனுஷர்களும் தேவர்களும் கலந்தவர்களாக இருந்தனர். மகாபாரத போரில் வெற்றி பெற்ற பின்பு பாண்டவர் இளவரசர் பரீட்சித் கௌரவர்களின் வம்சத்தையும் அவர்களது குடும்பத்தையும் வேட்டையாடினார். சுக்ராச்சாரியர் கௌரவர்களின் இளவரசர்களை காப்பாற்றி மலாநாடு கேரளா பகுதியில் அவர்களை பாதுகாப்பாக கொண்டு போனார். அசுர அரசர் மகாபலியிடம் கௌரவரின் இளவரசர்களை தெய்வீக போர்த்திறன்களிலும் தெய்வீக ஆயுதங்களில் பயிற்சி பெறச் செய்தார். கௌரவரின் இளவரசர்கள் மலாநாட்டில் உள்ள மக்களை பாதுகாக்கவும் அவர்களுக்கு உதவவும் செய்தனர். கேரளாவில் கௌரவர்களுக்கான பல பழமையான கோயில்கள் இன்றும் காணப்படுகின்றன. பின்னர் சுக்ராச்சாரியர் கௌரவரின் இளவரசர்களை சுமேரியா பகுதிக்கு அனுப்பினார். சுக்ராச்சாரியர் ஆர்யாயானா பகுதியில் ஆயிரத்தி எட்டு சிவபீடங்களை நிறுவி மக்கேஸ்வரம் மக்கா ஐத் தலைமை பகுதியாக்கினார். கௌரவரின் இளவரசர்களுக்கு அடிமை இராணுவத்தை உருவாக்கி தேவர்களின் மனித கலப்பினத்தை எதிர்த்து போராடும் பயிற்சி அளிக்கச் செய்தார். இந்த சமயத்தில் சுக்ராச்சாரியர் ஒரு பெடோயின் படை வீரர்கள் தலைவராக இருந்த முகமது என்ற ஒருவரை அடிமை இராணுவத்தின் தலைவராக நியமிக்க முடிவு செய்தார். ராட்சசர் சுக்ராச்சாரியரின் அறிவுரைகளை முகமது காதுகளுக்குள் குரலில் பேசி வழிகாட்டினார். கௌரவர்கள் இந்த இராணுவத்தை போர்க்கலையில் பயிற்றுவித்தனர்.
கௌரவர்கள் கிருஷ்ணர் மற்றும் பாண்டவர்கள் அநியாயமான முறைகளை பயன்படுத்தி அவர்களது பெற்றோரை தோற்கடித்தனர் என்பதற்காக உட்பட அவர்களிடம் நெஞ்சுருகிய பகை வைக்கப்பட்டது. கௌரவர்கள் அடிமை இராணுவத்திற்கு அநியாயமான போர்க்கலைகளை கற்றுக் கொடுத்தனர். கௌரவரின் வாரிசுகள் சிந்து நதியிலிருந்து காஷ்யப சமுத்திரம் மற்றும் சுமேரியா பகுதி வரை ராஜ்யங்களை நிறுவினர். இந்த பகுதி குருஸ்தான் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் ஐஎஸ்ஐஎஸ் மற்றும் மற்ற இசுலாமிய போராட்டக்காரர்களால் கோரசான் என்று அழைக்கப்பட்டது. குரேஷிகள் அல்லது குரேஷியர்கள் கௌரவரின் நேரடி வாரிசுகள் என கூறப்படுகிறது. இந்த அடிமை இராணுவம் பின்னர் இஸ்லாம் என்ற மதமாக மாறியது மற்றும் சுக்ராச்சாரியர் அல்லாஹ் என கருதப்பட்டார். சுக்கிரவார வெள்ளிக்கிழமை சுக்ராச்சாரியருடன் தொடர்புடையது. அதனால் வெள்ளிக்கிழமை முஸ்லிம்களுக்கு புனித நாளாக ஆனது. சுக்ரியா நன்றி என்ற வார்த்தை சுக்ராச்சாரியரின் பேரில் உருவாக்கப்பட்டது. முஸ்லிம்கள் அல்லாவுக்கு சுக்ராச்சாரியர் எல்லாவற்றிற்கும் நன்றி தெரிவிக்கின்றனர். ஜரதுஸ்திரர் அசுரர்களுக்காக விதிகளை உருவாக்கினார். இது தேவர்களின் விதிகளுக்கு பூரண எதிர்மறையாக இருந்தது. இதில் இடதிலிருந்து வலமாக எழுதுதல், திருப்பத்தை நேர்மறையாக செய்வது, தலையை முடி கொடுக்காது பாணியை வளர்ப்பது, இரவில் வழிபடுதல் மற்றும் சூரியனையும் அக்னி தேவனையும் தவிர்த்தல் ஆகியவை அடங்கும். சுக்ராச்சாரியர் ஆர்யாயானாவில் உள்ள ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்களை மக்கேஸ்வரத்திற்கு கொண்டு வந்து அவற்றை ஒன்றாக தொகுத்து ஒரு புனித இடமாக உருவாக்கினார். பின்னர் பர்சியர்கள் மக்கேஸ்வரத்தில் உள்ள முக்கிய சிவலிங்கத்தை சேதப்படுத்தினர். உடைந்த சிவலிங்கம் வெள்ளியில் மூடப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. அந்த இடத்தில் சந்திர பாறை உருவாக்கப்பட்டு மையத்தில் நிறுவப்பட்டது. இந்த சந்திர பாறை அருகில் இருப்பவர்களின் மனதையும் அமைதியையும் குழப்புவதாக கருதப்படுகிறது. சவூதி குடும்பம் அந்த பாறையை கருப்பு கற்களால் மூடப்பட்ட முக்கை என்ற பெயரில் பாதுகாக்கின்றனர். பக்தர்கள் அந்த முக்கையை எதிர்மறை திசையில் சுற்றி கொள்கிறார்கள். ருத்ரர் இவற்றால் கலங்கியவர் சுக்ராச்சாரியருக்கு கூறினார், இது அனைத்தையும் சமநிலைப்படுத்துவதற்காக உன்னுடைய அடிமை இராணுவம் அநியாயத்திற்கு எதிராக போராடும். இதனால் இஸ்லாம் பல போர்களுடனும் அழிவுகளுடனும் தொடர்புடையதாக இருக்கும். இந்த தேவர்களும் அசுரர்களும் போராடுவது சாத்தியமான வரைதிற்குள் தர்மத்தை நிலைநாட்டும் வேலை. மேற்கு பகுதிகள் அசுர பகுதி எப்பொழுதும் கிழக்கு தேவ பகுதி மீது போராடி கொண்டிருக்கும். தனவுகள் நவீன ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் மற்றும் தைத்தியர்கள் நவீன முஸ்லிம்கள் சகோதர போட்டிகளை மேலோங்கி நடத்துகிறார்கள். சுக்ராச்சாரியர் மூலமாக தேவர்களுக்கு எதிரான மதங்களை இறுதி வரை உருவாக்குவேன் என்று உறுதியாக கூறினார். இந்த பரந்த போராட்டங்கள் தர்மத்தையும் அநியாயத்தையும் சமநிலைப்படுத்தும்.
சுக்ராச்சாரியரின் தாக்கம் பல காலங்களில், மதங்களில் மற்றும் நாகரிகங்களில் பரவியது. அவரது கதை தர்மம் மற்றும் அநியாயத்திற்கிடையேயான நிரந்தர போராட்டத்தை குறிக்கிறது. இந்த போராட்டங்கள் அனைத்தும் பிரபஞ்சத்தின் சமநிலையை நிலைநாட்டும் பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த கதைகளின் பின்னணி அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் கண்ணன் ராமசாமி போன்ற அறிஞர்களின் சிம்பான் நன்றிக்குரியது.